வருஷத்தோட மொத நாள் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம்.
ரெண்டு காலண்டர் இந்த வருஷம் வாங்கியாச்சு.
நம்ம எது புதுசாக தொடங்கினாலும் அதை கண்டிப்பாக சாப்பாட்டிலேருந்து தான் தொடங்குவோம். பிரியாணிலேருந்து ஐஸ்கிரீம் வரைக்கும் பானிபூரியிலேருந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இந்த நியூ இயரை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ரொம்பவே மோசமாக எங்களுக்கு போச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து இந்த வாட்டி பெஸ்ட்டாக போட்டு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கே பட்டாசுலாம் கொளுத்தி அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. சரி, வருஷத்தில் மொதல் நாள் இன்னைக்காவது கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு புள்ளி நாலு வரிசையில் ஒரு குட்டியான கோலம், கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் சூப்பராக போட்டுட்டேன்.
நம்ம போட்டிருந்த கோலம் சப்பையாக இருந்தாலும் தெருவில் எல்லாரும் சூப்பர் சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க. தெருவே அப்படியே அடிபொலியாக கோலத்தில் சூப்பராக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோ எத்தனை வருஷம் ஆனாலோ இவங்க சண்டை மட்டும் மாறவே மாறாது. அக்ஷித்தும் திசாவும் சமோசாவுக்கு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் பாதி பாதியாக பிரித்து காலையிலே கொடுத்தாச்சு.
முடியல சார்.
நம்ம நியூ இயரை இன்னும் ஸ்பெஷலாக மாற்றுறதுக்கு எங்கள் வீட்டு செல்லக்குட்டியை போய் பார்த்துட்டு செல்லக்குட்டி கூட பேசி விளையாண்டுட்டு அப்படியே வந்தோம். எங்கள் பாப்பாவுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு நியூ இயர், அதனால் எல்லாருமே எங்கள் பாப்பாவுக்கு விஷ் பண்ணிடுங்க. அப்படியே நான் இங்கே பாப்பா கொஞ்சிட்டு இருக்கும்போதே கீழே இருந்தே எங்கள் தங்கச்சி பொண்ணு ஏதோ கேட்டுட்டு இருந்தா.
கேட்டா என்னது இருக்கான்னு கேட்டால, என்னது இருக்கா?
டிக் இருக்குமா?
குப்பிட்டிக்கா?
ஊப்டிக்.
போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
கூப்பிட்டிக்கா?
ஆமா,
என்ன கூப்பிட்டிக்னா என்னது?
ஊப்டிக்.
கூகுள் பிளேயா, பிளே ஸ்டோரா? ஏமா கூப்பிட்டிக்கா?
ஊப்டிக். ஊப்டிக்.
ஓ, யூடியூப்பா?
யூடியூப்.
அதானே கியூப்டிக்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
புதுசாக தான் இருக்குது. கரெக்டாக இருபத்தி ரெண்டாம் தேதி ஈவினிங் போட ஆரம்பித்த டிவி நைட்டு தூங்குற நேரம் தவிர மற்ற நேரம் ஃபுல்லாகவே டிவி தான். அதுவும் பொம்மை படம் தான். காலையிலே சிம்பிளாக கோதுமை ரவை கிண்டி அப்படியே காலை பொழுத கழிச்சாச்சு. இயரிங்ஸ் போடும்போது கண்டிப்பாக இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு எந்த ரெண்டு இயரிங்ஸில் டவுட்டாக இருக்கோ எது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒவ்வொரு காதில் போட்டு அப்படியே நம்ம ஃபேஸை சைட்லேருந்து பார்த்தோன்னா எது நல்லாயிருக்கு நம்மளே டிசைட் பண்ணிக்கலாம். நியூ இயருக்கு நியூவாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நியூவாக, அதுவும் என்னோட உறுதிமொழி இந்த வருஷம் உறுதிமொழிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருள் தான் வாங்கியிருக்கேன்.
ஆ காலை கொஞ்சம் அக்ஷத்தியா
என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. சொல்லப்படாத, சொன்னா அங்கே தெரியும். இன்னும் ஒரு யூடியூபராக மாறாமலா இருக்கே.
என்னோடய வெயிட் வந்து லாஸ்ட்டாக நான் டிசம்பரில் செக் பண்ணேன். அப்போ வந்து எவ்வளோ இருந்ததுன்னா எழுபத்தி ஆறு புள்ளி எண்பது சம்திங் இருந்தது. இப்போ வந்து எழுபத்தி மூணு இருக்குது. பரவாயில்ல, மூன்றரை கிலோ குறைச்சிருக்கேன் ஒரு மாதத்தில்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அக்ஷத் எத்தனை கிலோ இருக்கான்? இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு. இருபத்தி ஒரு கிலோ இருக்கா? அம்மா,
அம்மா,
பவுடர் ஏமா எப்படி இருக்கு?
நீங்க தானே போட்டுருக்கீங்க.
நான் கடமையில கண் கலங்கினதாக சரித்திரமே கிடையாது. அதையும் மீறி கலங்கினா நான் கடமை தவறிட்டேன்னு அர்த்தம்.
ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். Happy new year.
நான் கிளம்பியாச்சு. டிஷா இங்கே, டிஷா அம்மைக்கு முன்னாடி வா. ரெண்டு கலண்டர் இந்த வருஷம் வாங்கியாச்சு. ரெண்டுமே சரி நகை சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி கணேஷ் ஜுவல்லர்ஸ்லேருந்தே வாங்கிட்டோம். அப்படியே பார்க்கலாம். மேசம் பக்தி, எனக்கு எனது மகிழ்ச்சி, அக்ஷித்துக்கு லாபம், திஷாக்கும் பக்தி.
ஐ
பக்தியை சாமி கும்பிடு திஷா. பெருமை, வரவு, இன்பம், ஆர்வம், நன்மை எல்லாருக்குமே நல்லதாக போட்டிருக்கு. பரவாயில்ல,
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
பிரியா அப்பாக்கு
எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நாள் எல்லாரும் நல்லா சந்தோஷமாக ஆரம்பிக்கிறேன்னு எல்லாருக்கும் நல்லது தான் போட்டிருக்கு. பார்த்தியா?
உங்க சுதாஸ்ரீ என்னது போட்டிருக்கா?
சுதாஸ்ரீ என்னதுன்னு போட மாட்டாங்க. ஐயோ ஐயோ, அதில் என்ன போடுவாங்கன்னா என்ன ராசி நட்சத்திரமோ அந்த ராசிக்குள்ளது போடுவாங்க.
நான் நான் என்ன ராசி?
நியூ இயர்க்குன்னு இந்த வாட்டி செப்பரேட்டாக ட்ரெஸ் எடுக்கல அப்படின்னாலும் பாப்பாவுக்கு வந்து ஜூலை மாதம் திருவிழாக்கு எடுத்த ட்ரெஸ்ஸில் ஒன்று போடாமல் வச்சுருந்தா அதை அப்படியே வச்சு வச்சு அப்படியே வச்சு வச்சு நியூ இயருக்கு போட்டாச்சு. நான் இவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு நினைக்கல. பாப்பாவுக்கு ட்ரெஸ் ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. நானும் அஜியோவிலேருந்து டூ ஹண்ட்ரட் செவன்ட்டி சம்திங் நினைக்கேன், அந்த மாதிரிக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கினேன். அதுவும் சூப்பராக இருந்தது. அக்ஷித்துக்கு அப்புறம் என்னோடய சிஸ்டர் வந்து அழகான ஒரு டிஷர்ட் வாங்கிட்டு வந்திருந்தா, அதை தான் அவன் வியர் பண்ணியிருந்தான். நியூ இயர் அப்படிங்கிறதுனால காலையில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து சமையல் செமையாக பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, எக்கு எல்லாம் வச்சு சமத்தையாக ஒரு சமையல் பண்ணியாச்சு.
அப்படின்னு இருக்கு அந்த அம்மா சொல்லும்போது
ஆனால் என்னென்னா பிரியாணியில் பிரியாணி இலை போட மறந்துட்டேன். ஸோ அதை வந்து குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி போட்டாச்சு. நியூ இயர் அன்னைக்கு என்ன பண்ணுறோமோ பண்ணலையோ செமையாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு செமையாக பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் ஊரில் ஸ்னாப் அண்ட் ஈட் அப்படின்ட்டு ஒரு ஜூஸ் ஷாப் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போனோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் எனக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் ஆண்ட்ரூஸ் கடைக்கு ஆப்போசிட்டில் உள்ள முடுக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. நாங்கள் எல்லோரும் அங்கே தான் போயிருந்தோம். ஏன்னா நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸ்னாப் அண்ட் ஈட்டில் வந்து ஒன்றாந்தேதியும் ரெண்டாந்தேதியும் மட்டும் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நாளையிலேருந்து இனிப்பே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஒரு ஒன் மந்த் இனிப்பு சாப்பிடாம இருந்தேன், நல்ல ரிசல்ட் கிடச்சிது.
பாம்பு திசா பாம்பு நான் உள்ளே இருக்கு பாரு.
அம்மா எங்க?
இது என்ன தெரியுமா?
ஆ, பாம்பு எதுக்குமா?
பாம்பு ஐஸ்கிரீம்.
அம்மா.
எங்கள் பாப்பாவுக்கு வந்து எந்த ஷாப்புக்கு போனாலும் ஒரு நல்ல பழக்கம் ஒன்று இருக்குது. என்னென்னா அவள் ஒன்று ஆர்டர் பண்ணுவாள், அதை யாருக்கும் தரமாட்டாள். ஆனால் எல்லாரும் ஆர்டர் பண்ணியதுலேருந்து அவள் வாங்கி சாப்பிட்ருவாள். அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக போதும் போதும்னு இருக்கும்போது என்னால் சாப்பிட முடியாதுன்னு அப்படியே மிச்சம் வச்சுருவாள். அதே மாதிரி தான் இந்த மான்ஸ்டர் ஷேக்கும் கொஞ்சம் கூட சாப்பிடல. ஆனால் எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும்னு ஃபஸ்ட்டு யாருக்கும் டேஸ்ட் பார்க்க கூட தரமாட்டேன்ட்டான். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து மேடம் என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தந்துட்டாங்க. அப்புறமா அக்ஷித் வந்து ரொம்ப நாளாக பானிபூரி கேட்டுட்டு இருந்தான். அவனுக்காக பானிபூரி சாப்பிட்றதுக்காகவே ஜம்போ பேக்கரிக்கு போயிட்டோம். அங்கே வந்து கிறிஸ்மஸ் தாத்தாலாம் அப்படியே வச்சுருந்தாங்க. ஸோ பாப்பாலாம் கிறிஸ்மஸ் தாத்தா கூட நின்று அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. நானும் சரி இன்றைக்கி ஒரு நாள் தானே நல்லா சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பானிபூரியும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருவோம், நாளையிலேருந்து அப்படியே ஜங்க் ஃபுட்டு ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெசிஷனுக்கு வந்திருக்கேன். டிசம்பர்லேருந்தே கொஞ்சம் ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணி ஸ்வீட்லாம் அவாய்ட் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தேன். ஆனால் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு ஒன் மந்த்தில் த்ரீ அண்ட் ஆஃப் கேஜி கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்கு டூ கேஜி அந்த மாதிரி கம்மியானாலும் போதும். ஸோ வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். இப்போ போக போக எனக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு அதனால் இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லாவே ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டேன். ஆனால் நியூ இயர் அதை செலப்ரேட் பண்ணாமல் இருக்க முடியுமா? அதுக்கு நம்ம ஒரேடிக்கு அதை சாப்பிடாமே இருக்க முடியாது. அதனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு டிசிஷன் எடுத்து அன்றைக்கி நல்லா ஜங்க் ஃபுட் சாப்பிட்டாச்சு. எங்கள் வீட்டில் எனக்கு வந்து சாக்லேட் ஃப்ளேவர் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் என் பசங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கும். ஸோ அவங்க சாக்லேட் கேக் கேட்டாங்க. பாப்பாவுக்கு சாக்லேட் கேக்கை வாங்கி வச்சு ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு பழைய மாதிரியே தான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு வச்சுட்டு லாஸ்ட் அதை சாப்பிட முடியலன்னு அப்படியே வச்சு அப்படியே வச்சுட்டு வந்துட்டாங்க மேடம். அப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து எக் பப்ஸ், அக்ஷித்துக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச பானிபூரி எல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டாச்சு. இது நியூ இயர் டேயா இல்லைன்னா ஈட்டிங் டேயா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்குக்கு போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பார்க்குக்கு வரோம். அதனால் நல்லா செமையாக என்ஜாய் பண்ணோம் எல்லோரும். உங்களோட நியூ இயர் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நியூ இயரோட டென் தௌசண்ட் ஸ்டெப் நடந்து என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னியை ஆரம்பிச்சிட்டேன். Thank you for வாட்சிங் காய்ஸ்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.